சும்மா இருக்கிற நேரத்துல என்னென்ன பொ- உற்பத்தி பொருள்களை பண்ணணும்? முதல்ல மீன் அமிலம் பண்ணணும். எவ்வளவு பண்ணணும்? ஒரு ஏக்கர் வச்சிருந்தா கண்டிப்பா கையில இருபத்தைந்து லிட்டர் மீன் அமிலம் கையில இருக்கணும். ஆகஸ்ட் பதினஞ்சுனா இன்னையில இருந்து இருபத்தஞ்சு நாள் அது முழுமையா மக்கணும். ஒரு மீன் அமிலம் போட்டு வைக்கிறோம், மீனோட கழிவும் நாட்டு சர்க்கரையும் சம அளவுல போட்டு வைக்கிறோம்னா எனக்கு முழுசா கரையணுங்க, எலும்பு இருக்க கூடாதுங்க அப்படின்னு சொன்னா நான் என்ன சேர்க்கணும்? முடிஞ்சா இரண்டு பொருள். உங்க பக்கத்திலே கிடைக்கக்கூடிய கரும்பு சாறு. நீங்க ஒரு பத்து கிலோக்கு போடுறீங்க, பத்து கிலோ மீன் கழிவு, பத்து கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு இருபது லிட்டர் வச்சிருக்கீங்கன்னா அதுல ஐந்து லிட்டர் கரும்பு சாறை கலங்க, டைட்டா மூடி வைங்க. இருபத்தஞ்சு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா எலும்பெல்லாம் மக்கி இருக்கும். ஒண்ணு, கரும்பு சாறு எனக்கு கிடைக்காது, வேற என்ன பொருள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சாண பாசி கரைசல். இருபது கிலோ அளவுள்ள ஒரு மீன் கழிவுக்கு மீன் அமிலம் தயாரிக்கிறதுல குறைந்தபட்சம் அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு சாண பாசி கரைசலை உள்ள போட்டு டைட்டா மூடி வச்சீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது நாள்ல முடிஞ்ச அளவுக்கு எலும்பே இல்லாம மக்கும்.